சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அபயம் A.N.லெமூரியர் அவர்கள் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அவர் கூறுகையில், கடந்த 35 ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து மக்கள் நலப்பணியில் ஈடுபட்டு பல போராட்டங்களை வெற்றி கண்டு மக்களிடம் நற்பெயரோடு விளங்கி வரும் பாபா சாகேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை இயக்கம் இனி தேசிய குடியரசு கட்சி என புதிய அரசியல் கட்சியாக அறிவித்தார். மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வட தமிழகத்தில் 18 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும் விரைவில் காஞ்சிபுரத்தில் அதற்கான அறிவிப்பு கூட்டமும் நிர்வாகிகள் நியமன கூட்டமும் நடைபெறும் என தெரிவித்தார்.
இயக்கத்தினுடைய தலைமை நிர்வாகம் இப்பொழுது அப்படியே தேசிய குடியரசுக் கட்சியினுடைய நிர்வாகிகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில மாநில துணைத் தலைவர் அண்ணன் PS Anbudasan அவர்களை அறிமுகம் செய்கிறேன். பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்களோடு பயணித்து இந்த வரையில் என்னோடு தொடர்ந்து பயணித்து வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் மகாலிங்கம் அவர்களையும் இந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இப்போது நான் அறிமுகம் செய்கிறேன். மாநில இணை பொதுச் செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் எத்ராஜன் அவர்களை அறிமுகம் செய்கிறேன். மாநில இளைஞரணி செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் ஏழரசு அவர்கள். இந்த இயக்கத்திற்காக ஓராண்டு காலம் சிறையிலிருந்து இயக்கத்தை காப்பாற்றிய அன்புக்குரிய தம்பி தியாகி அயோத்தி அவர்களை மூத்த ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்திருக்கிறேன். அமைப்பினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இப்போது நான் அன்பரசு அவர்களை அறிமுகம். அன்புக்குரிய சகோதரர் ஏழுமலை, இவர் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து வருபவரை சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளராக இப்போது நான் அறிமுகம் செய்கிறேன். கடலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ராஜீவ் அவர்கள். அடுத்து நம்முடைய மீனம்பாக்கம் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பு வந்திருக்கின்ற சகோதரர் ராஜேஷ் அவர்கள். இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி இன்றளவும் பிரச்சாரம் செய்து திறமனை பிரச்சாரம் செய்து ஒரு குழுவை உருவாக்கி மக்களிடத்தில் எடுத்துச் சென்றிருக்கிற அன்பு தம்பி ஒழிசை மூர்த்தி அவர்களை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்கிறேன். அன்புக்குரிய தம்பி விக்ரமாதித்தன் அவர்கள் தென்சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளர். அடுத்தபடியாக இந்த அறிக்கையில இருக்கு, வருகின்ற 23ஆம் தேதி விழுப்புரத்தில் புதிய நிர்வாகிகள், கட்சியினுடைய புதிய நிர்வாகிகள் ரீசப்ளைன் பண்ணி என்னுடைய தலைமையில் ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கலந்தாலோசித்த பிறகு விழுப்புரத்தில் 23ஆம் தேதி புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அதற்கு சகோதரர் ராஜு அவர்கள் பொறுப்பேற்று இருக்கிறார். அவர் அந்த பணியை செய்வார்.
அதற்கு அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல காஞ்சிபுரத்தில் நடைபெறுகின்ற இடத்துல அரசியல் சம்பந்தமான எங்களுடைய 18 தொகுதி வேட்பாளர்களையும் 18 தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவிக்கும் பொறுப்பை நம்முடைய இயக்கத்தின் நிர்வாகிகள் அண்ணன் மகாலிங்கம் அவர்களும் அண்ணன் அன்புதாசன் அவர்களும் அண்ணன் ஏழரசு அவர்களும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இப்ப நான் இதை வாசிடுறேன், நீங்க கொஸ்டின் பண்ணலாம். லெமூரியர் அறிக்கை என்று கொடுத்துருக்கிறாங்க. அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். தேசிய குடியரசு கட்சி என்கின்ற அரசியல் கட்சியை பெயரிட்டு அறிமுகம் செய்கிறோம். கடந்த 35 ஆண்டு காலமாக நாங்கள் நடத்தி வந்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை, அதாவது அபயம் என வழங்கும் பாசறை அரசியல் சார்பற்ற பொதுநல அமைப்பாக இந்த நிமிடம் வரையில் செயல்பட்டு வந்தது. அபயம் என வழங்கும் பாசறையின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளும் கலைக்கப்படுகிறது. அபயம் இயக்கத்திற்கான புதிய நிர்வாகிகள் என்னால் எனது தலைமையில் குழு அமைக்கப்பட்டு பின்னர் அறிவிக்கப்படும். அது நான் பொலிட்டிக்கலா. மேலும் அரசியல் சார்பற்ற இயக்கமாக அபயம் தொடர்ந்து தனித்து செயல்படும். அதே போல நமது தேசிய குடியரசுக் கட்சியின் புதிய நிர்வாகிகள் பட்டியல் இம்மாதம் 23/2/2020 தேதி அன்று விழுப்புரத்தில் வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் எமது தேசிய குடியரசுக் கட்சியின் தேமுதிகவின் வேட்பாளர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் 18 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துவது என்று நமது NRP கட்சி முடிவெடுத்திருக்கிறது. கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் கொள்கை ரீதியான களமும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நிர்வாகிகளுடன் கலந்து பேசி முடிவுகளை அறிவிப்போம். இந்த பின்னிணைப்பு குறிப்பு இயக்கத்தின் தன் வரலாறை நோக்கமும் கொள்கை 9/2/2022 தீர்மானம் இவை அத்தனையும் பின்னிணைப்புகளாக உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.